பை குச்சி நான் போட்டினா அது டம்பிளே சரிங்களா அதுக்கு அப்புறம் பிரஸ் பண்ணிட்டோம் இதா கமெண்ட் பண்ண பை குச்சி பண்ணுங்க அதை கேட் மூடிடுங்க சோ இது வந்து பண்றோம் சோ வந்து கிளாஸ் மீரா வச்சு அந்த ஸ்கேன் மட்டும் பிரஸ் பண்ணிட்டோம் ஸ்கேன் பண்ணிட்டு பிரஸ் பண்ணிட்டோம் சோ வீடியோ வந்து மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சரையும் நினைக்கணுங்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு திட்டங்களும் செயல்பட்டு வருகிறது அதில் ஒன்றாக இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சாலையில் இருக்கக்கூடிய திருநாய்களின் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள் கடந்த நிதிநிலை அறிக்கையின் பொழுது பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு ராபிஸ் வேக்சின் போடப்படும் என்று தெரிவித்தோம் அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய செல்லப்பிராணிகளுக்கும் பிராணிகளுக்கும் சாலையில் இருக்கக்கூடிய திருநாய்களுக்கும் மாநகராட்சி சார்பாக சிப் பொருத்தப்படும் என்று தெரிவித்திருந்தோம் அதன் துவக்கமாக இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட கட்டிடத்தில் மதிப்புக்குரிய துணைமேயர்

இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களும் ஹெல்த் கமிட்டி சேர்மன் அவர்களும் உடனே இந்த திட்டத்தை வந்து துவங்கி வைத்திருக்கிறோம் இதற்கு முன்பதாகவே வந்து சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து சாலையில் இருக்கக்கூடிய திருநாய்களுக்கு மாநகராட்சி சார்பாகவே வந்து ஆன்டி ராபிஸ் வேக்சின் வந்து போடப்பட்டு வருகிறது கட ஏழு மண்டலங்களில் வந்து இந்த வேக்சின் வந்து போடப்பட்டு ஒவ்வொரு மண்டலங்களும் தொடர்ந்து இந்த நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது பொதுமக்களிடையே கடந்த காலங்களில் நிறைய திருநாய்களால் நிறைய குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் முதியோர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் முக்கியமாக இரவு நேரங்களில் வந்து இந்த தெருநாய்களின் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்றத கோரிக்கை முன்வைத்ததன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சி வந்து இப்போ ஏற்பட்ட ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது அது மட்டும் இல்லாத சென்னை மாநகராட்சியில் வந்து கருத்தடை வந்து தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது இதுவரைக்கும் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து ஆறு பகுதிகள் வந்து இந்த கருத்தடை மையம் அமைக்கப்பட்டு கருத்தடை வந்து செய்யப்பட்டு வருகிறது இதன் தொடர்ச்சியாக அவர் டிசம்பர் மாதத்திற்குள்ளாக மண்டலத்துக்கு ஒரு கருத்தடை மையம் என்று அமைக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலங்களில் இருக்கக்கூடிய திருநாய்களை வந்து கருத்தடை செய்யுமாறு மாநகராட்சி அதிகாரிகள் அறிவுறுத்தப்படுகிறது அந்த கட்டிடப் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது டிசம்பர் மாதத்துக்குள்ளாக இந்த பணிகள் வந்து முற்றிலுமாக முடிவெடுக்கப்படும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து நம்ம மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து எத்தனை நாய்கள் இருக்கிறது என்ற கணக்கீடு எடுக்கப்பட்டது அதற்கு பின்னராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் வந்து நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து எவ்வளோ தெருநாய்கள் இருக்குது அப்படின்றத கணக்கீடு எடுத்திருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நாய்கள் வந்து தெருநாய்கள் வந்து நம்ம சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இருக்குது இதை குறைக்க தான் இந்த மாநகராட்சி வந்து இப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பை எடுத்து வருகிறார்கள் கருத்தடை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த சிப் பொருத்தப்பட்டிருக்கு இந்த சிப் மூலியமாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி சாலையில் இருக்கக்கூடிய திருநாய்க்கலாக இருந்தாலும் சரி இது எப்போ வேக்சின் போட்டிருக்காங்க அதோட ஓனர் வந்து எந்த மாதிரி வேக்சின் வந்து கடைபிடிக்கிறார்கள் இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போனால் என்ன வேக்சின் போடுறாங்க இல்லை அதுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதாவது இருக்கா இல்லை அதுக்கு டிசீஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ற அந்த பெட்டோட ஃபுல் லிஸ்ட்ரியுமே வந்து இந்த சிப் மூலயமா வந்து மாநகராட்சி போர்ட்டலில் வந்து நமக்கு தெரிய வரப்படும் அதே போல் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு செல்ல பிராணியுமே வந்து சென்னை மாநகராட்சிக்கு இருக்கக்கூடிய இந்த போர்ட்டல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுமாறு தெரிவித்திருக்கிறோம் ஆன்லைன்லேயே வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து முன்னெடுத்துருக்கோம் ஐம்பது ரூபாய் கட்டணம் வந்து அவர்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிவிட்டு இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணலாம் இதில் அந்த செல்லப்பிராணியோட ஓனர் டீட்டெயில்ஸு அந்த செல்லப்பிராணியோட புகைப்படம் அந்த செல்லப்பிராணி என்ன மாதிரி ப்ரீடே சார்ந்தது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆன்லைனில் போட்டு அதுக்கு எந்த மாதிரி வேக்சின் போடணும் எந்த மாதிரி தொடர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த ஆன்லைன் போர்ட்டல்லையே நம்ம எடுக்கலாம் இப்போ காலகட்டத்தில் வந்து நிறைய செல்லப்பிராணிகளில் வந்து அபண்டன் பண்ணுறாங்க சாலையில் விடக்கூடிய சூழல் இருக்குது அது வந்து மெயின்டைன் பண்ண முடியாத காரணமாக இருக்கலாம் இல்லை அந்த நாய்க்கு வந்து ஏதாவது டிசீஸ் இருக்கக்கூடிய சூழலில் இருக்கலாம் ஸோ இந்த மாதிரி சிப் பொருத்தப்படுறதுனால அது எந்த ஓனரோட டாக் அப்படின்றத கண்டறிந்து அந்த ஓனரிடம் வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு மாநகராட்சிக்கு ஈஸியாக இருக்குன்றது தெரிவித்து இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கும் இதே போல் சாலையில் இருக்கக்கூடிய நாய்களையும் வந்து தொடர்ந்து கண்காணிக்கும் வகையில் இன்னைக்கு இந்த செப் வந்து பொருத்தப்படும் திட்டத்தை இது வாங்கி நம்ம இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்ட நாய்கள்னு ஒரு சில நாய்கள் இருக்கும் அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட நாய்கள் இருக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ரொம்ப அதாவது மக்களை வந்து பயமுறுத்துற மாதிரி அந்த தடை செய்யப்பட்ட நாய்கள் என்ன இருக்குது எவ்வளோ இருக்குது அதை வந்து அப்புறப்படுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க இல்லை தடை செய்யப்பட்ட நாய்கள் அப்படின்னும் பொழுதே இப்போ ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணும்போதே அதுக்குன்னு என்ன ப்ரீட் அப்படின்றத வந்து நம்ம தனியாக கொடுத்துருக்கோம் ஸோ அந்த ப்ரீட் ரெஜிஸ்டர் பண்ணும்போதே அந்த நாய் உரிமையாளர்கள் வந்து எங்கேருந்து வாங்கியிருக்காங்க லைசன்ஸோடு தான் வாங்கியிருக்காங்களா இல்லை லைசென்ஸ் இல்லாமல் வாங்கியிருக்காங்களா அப்படின்ற முழு விவரமும் தெரிய வரும் அப்படி கண்டறியப்பட்டால் அந்த தனிநபரிடம் தனியாக நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் பீ

தொடர்ந்து அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது வரக்கூடிய காலகட்டங்களில் சென்னை மாநகராட்சி முழுவதுமாக வந்து அனைத்து சாலையில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் இந்த ராபிஸ் வாக்சன் வந்து போட்டு முடிக்கப்படும் இந்த ராபிஸ் வாக்சன் வந்து ஒரு ஒரு ஆண்டு காலகட்டத்துக்கு வந்து இருக்கும் அதன் பின் தொடர்ச்சியாக அந்த நாய்களுக்கு வந்து ராபிஸ் போட வாக் கொடுக்கணும் இல்லை ஒன் மந்த்து டைம் கொடுத்துருக்கோம் மாநகராட்சி ஸ்ரீ சார்பாக வந்து இந்த சிப் பொறுத்தப்படும் அதே போல் தனியார் இருக்கக்கூடிய பெட் கிளினிக்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாநகராட்சி இருக்கக்கூடிய போர்ட்டலில் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க தனியாரில் வந்து வேக்சின் போடுறாங்க தனியார் மர பெட் கிளினிக்கில் வந்து வேக்சின் போடுறதுலாம் கூட இந்த ஆன்லைன் போர்ட்டலில் வந்து அவங்க உடனே உடனே ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி தான் இந்த ஃபார்மேட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஸோ மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து செல்லப்பிராணிகளாக இருந்தாலும் சரி சாலையில் இருக்கக்கூடிய நாய்களாக இருந்தாலும் சரி இந்த போர்ட்டல் மூலயமா கண்காணிக்க நம்ம மாநகராட்சிக்கு வசதியாக இருக்கும்ன்றது தெரியும் மழை காலம் வளர்ந்துருச்சு எப்படி நம்ம மக்கள் எல்லாம் போய் வந்து அந்த நாயை பிடிப்பாங்க ஏற்கனவே வந்து ரோடு எல்லாம் சரியில்லாம இருக்கு

வரக்கூடிய பருவமழையை முன்னிட்டு மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருகிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இதற்கான ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார்கள் சமீப காலத்தில் கூட மதிப்புக்குரிய மாண்மிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் ஓட்டேரி நல்லா விருகம்பாக்கம் கெனால் அதே போல சவுத்தில் இருக்கக்கூடிய வீராங்களோடு இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே நேரத்தில்

இப்போ வந்து மெட்ரோ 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 வாற்று பணிகளை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்காரு வட சென்னையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மாற்ற முடியாத இருந்த பைப் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்து மிக முத்தாய்ப்பான திட்டத்தை கொண்டு வந்து செயல்பட்டு வருகிறார்கள் இந்த பணிகள் முடிவுற்ற பிறகு கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு வந்து பொதுமக்கள் குடிநீரும் கழிவுநீர் செல்வதற்கு சீரான அமைப்பாக இருக்கும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறேன் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தான் ரோட் கட் பர்மிஷன் எல்லாமே மாநகராட்சி சார்பாக வழங்கியிருக்கிறோம் மழை முடிந்த பிறகு மீண்டும் ஜனவரி மாதத்துக்கு பிறகு வந்து இந்த பணிகள் எல்லாமே துவங்கப்படும்

சார் கொஞ்சம் கட்டுது சார் இப்போ இது போட்டதுக்கு அப்புறமா செல்ல பிராணி கிட்ட கொண்டு போனதுமே பிள்ளற வந்து